Bismillah. <imitation> செல்லாதவர்களுக்கு அல்லாஹுவால் கொடுக்கப்பட்டிருக்கும் மிகப்பெரிய அறுக்குடை அரபாவுடைய நோன்பு அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் யார் தினத்தில் நோன்பை நொற்பாரோ அது முன் வருடத்துடைய பாவத்திற்கும் பின்னால் வரக்கூடிய வருடத்துடைய பாவத்திற்கும் மன்னிப்பாக அமையும் என்று அல்லாஹுடைய துக்களில் சிறந்தது அரபாவுடைய தினத்தில் கேட்கப்படும் து என்று அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் அரபாவுடைய தினத்தில் அல்லாஹ் முதல் வானத்திற்கு இறங்கி வருகிறான் என்று அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் அல்லாஹு ரபுல் அலமின் அதிகமான மக்களை நரகத்திலிருந்து விடுதலை